கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் ஜில்லா படத்தோட கிளைமேக்ஸ் காட்சி ஹைதராபாத்தில் பிரம்மாண்டமாக செட் அமைச்சு எடுத்தாங்க. அதில் விஜய், மோகன்லால் ரெண்டு பேரும் தன்னோட எதிரிகளை அடித்து நொறுக்குவது போலவும், அதில் இடையிடையே சில பஞ்ச் டைலாக்குகள் வருவது போலவும் காட்சிகள் எடுக்கப்பட்டதாம். ஏற்கனவே தலைவா படம் பெரிய பிரச்சனைக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆச்சு. அதனால் இந்த பஞ்ச் டைலாக் தேவையில்லை அப்படின்னு படக்குழுவினர் மற்றும் உதவி இயக்குநர்கள் எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் விஜய் கேட்கல. கண்டிப்பாக இந்த பஞ்ச் டைலாக்குகள் வேணும், என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். அதோட விளைவு இன்றைக்கு காலையிலே தெரிஞ்சிருச்சு. இன்று ஜில்லா படத்தோட தயாரிப்பாளர் ஆர்.பி.செளத்ரி வீட்டில் வருமான வரித்துறையினர் அதிரடியாக நுழைஞ்சு காலையிலேருந்து ரெய்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, படத்தோட இணை தயாரிப்பாளரும் ஆர்.பி. சௌத்ரியின் மகன்களுமான நடிகர்கள் ஜீவா, ஜித்தன் ரமேஷ் இவங்க ரெண்டு பேர் வீட்லேயும் ரெய்டு நடந்துக்கிட்டு இருக்கு. ஆட்டம் ஆரம்பமாயிடுச்சு. முதல் காயை விஜயோட எதிரிகள் நகர்த்திட்டாங்க. இனி அடுத்து விஜய் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத தான் திரையுலகம் ரொம்ப பரபரப்பாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.